கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் ஆவல் நத்தத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கார்டனில் புதுசாக அந்த லேஅவுட் போட்டிருக்காங்க. நல்ல பிளாட்டு. அதாவது ஒரு சென்டு பத்து பாயிண்ட்டு, ஒரு சென்டு பன்னெண்டு பாயிண்ட்டு, ஒன்றரை சென்டு, ஒம்பது சென்டு, இப்படி பெரிய பிளாட்லேருந்து சின்ன பிளாட் வரைக்கும் டிடிசி அப்ரூவல் எரா காப்பியோட ஒரு சூப்பரான பிளாட்டு. ஒரு ஒன்றரை சென்ட் இடம் வாங்குவோமே, ஒரு ஒரு சென்ட் இடம் வாங்குவோமே நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு தான் அந்த பிளாட்டு. நல்ல இடங்க. அதாவது முன்னாடி ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் விலை மூணு லட்ச ரூபா சொல்லுதாங்க. அப்படி உள்ளே வர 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 ரெண்டே முக்கால் ரெண்டரை அப்படி சொல்கிறாங்க. ரேட்டு நம்ம பேசிக்கலாம், டைரக்ட் ஓனர் தான். கோயில்பட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான். வேளாண்மை துறை பக்கத்துலேயே நமக்கு பிளாட் இருக்குது. இந்த மெயினில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லலாம் மூணு லட்ச ரூபா ஒரு சென்ட் விலை மூணு லட்சம். அப்படியே வர வர ரெண்டே முக்கால் ரெண்டரை. நமக்கு ஆவல்நத்தம் ஊர் பக்கத்துலேயே வீடு எல்லாமே இருக்குது. கோவில்பட்டி நல்லா தெரியும், வீடியோவில் பார்த்தாலே நல்லா தெரியும். நல்ல ரோடு போட்டு சோலார் லைட்டு போட்டு சுற்றி பென்சிங் போட்டு நல்ல இடமா வச்சுருக்காங்க. நம்ம லோன் போட்டு கூட இடம் வாங்கிக்கலாம். டிடிசி அப்ரூவல் எரா காப்பி எல்லாமே இருக்குது. வீடியோவில் பார்த்தாலே நல்லா தெரியும். மத கதிரேசங்கோயில் மலையும் சரி, அங்கே உள்ள வீடுகளும் சரி நல்லா தெரியும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடுனா இந்த மாதிரி இடங்களை எடுத்து போடலாம். நல்ல சொத்துங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். நம்ம கோவில்பட்டி ஒருவேளை டிஸ்ட்ரிக் ஆச்சு அப்படின்னா இந்த வேளாண்மை துறையில் தான் தூத்துக்குடி மா சாரி கலெக்டர் ஆஃபீஸும் எஸ்பி ஆஃபீஸும் வரதாக சொல்கிறாங்க. ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா இந்த இடமெல்லாம் வேல்யூஷன் எங்கேயோ ஓடிடும். சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நமக்கு டைரக்ட் ஓனர் தான். ஓனர் முன்னாடி சிட்டிங்கில் உட்கார வச்சு நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரோம். முன்னாடி வந்து சென்ட் மூணு லட்ச ரூபா, அப்படி உள்ளே வர வர ரெண்டே முக்கால் ரெண்டரை. இடத்துக்கு வந்து டிடிசி எரா காப்பி எல்லாமே பக்காவாக இருக்குது. நமக்கு டேரக்ட் ஓனர் தான். மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பிடிச்சா பேசிக்கலாம். Thank you.